ஃபார் 5 பாடிக்கு ஒரு 5 விஷயம் சொன்னீங்கல்ல,
ஆமா ஆமா,
அது ஒரு டைம் ரிப்பீட் பண்ண முடியுமா?
ஷூர் ஷூர். கரெக்டான டைம்ல பசி எடுக்கணும். அந்த கரெக்டான டைம் கூட சொல்லிடட்டுமா?
சொல்லுங்களேன்.
ஆமா, இப்ப வந்து கரெக்டான டைம்னா ஒரு உடல் எப்ப வந்து சாப்பிட்டா அதை வந்து அதாவது அதை செரிச்சு அது ரத்தமா மாறுதுன்றதை நம்ம பார்க்கணும். ஒரு உடல் வந்து நம்ம சாப்பிடுற சாப்பாடை ரெண்டு விதமா மாத்தும். ஒண்ணு ரத்தமா மாத்தும், ஒண்ணு கழிவா மாத்தும். சோ நம்ம வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்னா, தப்பான டைம்ல சாப்பிட்டு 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 நம்மளுடைய மொத்த உணவையும் கழிவா மாத்திட்டு இருக்கிறோம். நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் முந்திரி சாப்பிடுறேன், திராட்சை சாப்பிடுறேன், பிஸ்தா சாப்பிடுறேன், ஏதோ ஏதோ சாப்பிடுறேன் சார், என் உடம்பே ஏறல ஏன் சார் அப்படின்னுவாங்க. அது ரூட் காஸ் மனசு. அதுக்கு அடுத்தது என்ன சார்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கட்டாயமா அவங்க சாப்பிடுற டைமிங் தப்பா இருக்கும். எப்ப சாப்பிடுவாங்கன்னா, நான் கரெக்டான டைம் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நீங்க இப்ப நம்ம மக்கள் எல்லாருமே கரெக்டா சாப்பிடுறீங்களா இல்லையான்னு முடிவு பண்ணுங்க. காலை உணவுன்றது 7 to 9, 7 to 9 காலை உணவு. மத்தியானம் அப்படின்றது வந்து in range of at least 11 to 12. நான் வந்து என்னால எவ்வளவு வந்து ஓகேன்ற அளவுக்கு தான் நான் கொடுக்குறேங்க. நான் ரொம்ப ஹார்ஷா கொடுக்கல, ரொம்ப எல்லாராலையும் பண்ண முடிஞ்ச அளவுக்கு. மார்னிங் 7 to 9, மத்தியானம்னா பிஃபோர் 12. நம்ம இரவுடைய ஃபுட்டு நான் சொல்றேன் பாருங்க, இது யாருமே பண்ண மாட்டீங்க. 7க்கு முன்னாடி சாப்பிடணும். 5 to 7, 5 மணில இருந்து 7 மணி வரையும். இப்ப நமக்கு தெரியும் ஏன் நமக்கு நோய் இருக்கு அப்படின்னா, 5 to 7 நம்ம நைட்டு சாப்பாடு சாப்பிடுறோமா? இதுல மெஜாரிட்டி பாத்தீங்கன்னா 5 to 7 சாப்பிட மாட்டோம். நைட்டு சாப்பாடு 11 மணி, 10 மணி அப்பதான் நம்ம சாப்பிடுறோம். அப்ப என்ன ஆகும்னா, நீங்க வந்து அமிர்தமே சாப்பிட்டா கூட அது வந்து கழிவாதான் மாறப்போகுது. சோ கரெக்டான டைம்ல சாப்பிடுறதுன்ற கான்செப்ட் எப்ப வரும்னா, கரெக்டான டைம்ல எனக்கு பசி எடுக்கணும். கரெக்டான டைம்ல நான் பசி எடுக்கணும்னா அந்த மாதிரி என் பாடியை நான் பிராக்டிஸ் பண்ணி வச்சிருக்கணும். நம்ம பாடி எல்லாமே வந்து எப்படி பிராக்டிஸ் பண்ணிருக்கிறோம்னா, காலையில சாப்பாடு ஒரு 10 மணிக்கு, மத்தியான சாப்பாடு ஒரு 3 மணிக்கு, நைட்டு சாப்பாடு வந்து ஒரு 10 மணிக்கு பிராக்டிஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். இதோடைய விளைவு தான் இந்தியால வந்து பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம ஏன்னா ஓகே இந்தியன்ஸ் வந்து இதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, இந்தியன்ஸ் வந்து சரியான டைம்ல சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு தெரியும். சரியான டைம்ல சாப்பிடணும்னா சரியான டைம்ல பசி எடுத்து சாப்பிடணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதான் சரியான டைம்ல டாக்டர் சொல்லியிருக்கிறாரு, நான் சரியான டைம்ல சாப்பிட போறேன்னா நீங்க ஃபர்ஸ்ட் பிராக்டிஸ் பண்ண பண்ண அந்த டைம்ல பசி எடுத்துரும். ஸ்டார்டிங்ல பசி எடுக்காதுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மாசம் கஷ்டமா தான் இருக்கும், அதை நான் கண்டிப்பா ஒத்துக்கிறேன். ஒரு மாசம் இல்ல 2 மாசம் கூட கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா நம்ம பாடி வந்து 10 மணிக்கும் 1 மணிக்கும் 9 மணில இல்ல 11 மணி, நைட்டு 11 மணி 10 மணிக்கும் பழகிட்டு இருக்குது. அதனால நீங்க திடீர்னு ஒரு நல்ல விஷயம் செஞ்சா ஐயோ நம்ம பாடிக்கு நல்ல விஷயம் செய்யறாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாடி கொஞ்சம் கஷ்டம் தான் போடும். ஆனா நீங்க தான் வந்து என்ன செய்யணும்னா, அதை கட்டாயமா ஏதாவது ஒரு கொஞ்சம் தான் சாப்பிட்டுருங்க. அதை கரெக்டான டைம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல கரெக்டான டைமுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். அப்பதான் நீங்க ஃபிட்டு. நீங்க கரெக்டான டைம்ல சாப்பிட்ட உடனே ஃபிட்டு கிடையாது. நீங்க என்ன சார் நான் வந்து கரெக்டான டைம்ல சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் சார், ஒரு மாசம்னா ஃபிட்டு கிடையாது. கரெக்டான டைம்ல பசி எடுத்து சாப்பிடணும், அப்பதான் ஃபிட் ஆகிறீங்க. ஃபர்ஸ்ட் பிராக்டிஸ் தான் பண்றீங்க, அந்த நிலைமைக்கு போறதுக்கு பிராக்டிஸ் பண்றீங்க. நிறைய பேர் இதை கூட என்கிட்ட ஃபீட்பேக்கா சொல்லுவாங்க, சார் நீங்க சொன்ன மாதிரி நான் ஒரு மாசம் கரெக்டான டைம்ல சாப்பிட்டேன்னுவாங்க. அப்ப பசிச்சான்னு கேட்பேன். கரெக்டான டைம்ல பசி எடுத்து சாப்பிட்டீங்களா, நான் சொன்னேன்னு சாப்பிட்டீங்களான்னு கேட்பேன். இல்ல சார் நீங்க சொன்னீங்கன்னா சாப்பிட்டீங்கன்னு. அப்ப நான் சொன்னேனே இன்னொரு ஒரு மாசம் சாப்பிட்டு வாங்கன்னுவேன். ஏன்னா அதுதான் உண்மையும் கூட. பிராக்டிஸ் தான் பண்றீங்க நீங்க. ஃபர்ஸ்ட் உங்க பாடியை கரெக்டான டைமுக்கு பழக பாக்குறீங்க. பழகிருச்சுன்னா கட்டாயமா பசி எடுக்கும். 7 to 9ல பசி எடுக்கும், மத்தியானம் 12 மணிக்குள்ள பசி எடுக்கும், ஈவினிங்னா 7 மணிக்குள்ள பசி எடுக்கும். பசி எடுத்து சாப்பிடணும். இதுதான் வந்து கரெக்டான டைம்ல பசி எடுக்கணும்ன்றது. கரெக்டான டைம்ல ஜீரணம் ஆகணும்னு அடுத்த ஃபேக்டர். அந்த 5 ஃபேக்டர்ல கரெக்டான டைம்ல பசி எடுக்கணும் பத்தி இப்ப உங்களுக்கு புரிதல் வந்துட்டு இருக்கும். அடுத்தது கரெக்டான டைம்ல ஜீரணம் ஆகணும்ன்றது. கரெக்டான டைம்ல ஜீரணம் ஆகணும்னா என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்ப அந்த காலை மதியம் இரவுன்ற அந்த 3 வேலை இருக்கு இல்லையா, அந்த 3 வேலையில இந்த வேலைக்கும் அடுத்த வேலைக்கும் இருக்கிற அந்த ஸ்பேன் ஆஃப் டைம்ல அந்த ஜீரணம் ஆயிருக்கணும். அந்த உணவு அந்த காலை மதியத்துக்குள்ள நல்ல ஒரு பசி உணர்வு இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த பசி உணர்வு இருந்துச்சுன்னா தான் அது ஜீரணமாயிருக்குதுன்னு மீனிங். சோ இதுதான் கரெக்டான டைம்ல சாப்பிடுறது. அதோடைய அவுட்கமா கரெக்டான டைம்ல ஜீரணம் ஆகும். இந்த பிராக்டிஸ் நீங்க பண்ண பண்ண கரெக்டான டைம்ல ஜீரணம் ஆகும். மார்னிங் எழுந்த உடனே மோஷன் போகணும். ஒரு உடல் மார்னிங் எழுந்த உடனே மோஷன் போனாதான் அது கரெக்டான உடம்பு. ஒரு 10 மணிக்கு மோஷன் போறது, ஒரு 4 மணிக்கு மோஷன் போறது கிடையாது. காலை கடன்னு சொல்றாங்க. காலை கடனை முடிச்சிருங்க தயவு செஞ்சு. கடனை வந்து வைக்காதீங்க, வட்டி கட்டணும். வட்டி எப்படி கட்டுவீங்கன்னா மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு கட்டணும். அதனால காலை கடனை வந்து கட்டாயமா முடிக்க பாருங்க. கரெக்டான டைம்ல சாப்பிடணும், கரெக்டான டைம்ல ஜீரணமாகணும், கரெக்டான டைம்ல மோஷன் போறதுன்னா காலையில எழுந்த உடனே மோஷன் போகணும். உடம்பு ஃபுல் டேமே எனர்ஜியா இருக்கணும். இப்ப நைட்டு 7:30 மணி, நம்ம நைட்டு 7:30 மணினா ஓகே நைட் ஆயிடுச்சு, வா படுப்போம், ஐயோ அப்படி இருக்கக்கூடாது. நைட் 7:30 ஆயிடுச்சு, இல்லைன்னா வந்து மத்தியானம் 3 ஆயிடுச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க சாப்பிட்ட உடனே எனக்கு தூக்கம் வருது சார், இல்லைன்னா நான் வேலை பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு தூக்கம் வருது. நோ, அப்போ உங்க உடம்புல ரத்த ஓட்டம் கம்மியா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய உடல்ல ரத்த ஓட்டம் கம்மியா இருக்குதுன்றதுடைய வெளிப்பாடு தான் வந்து உடம்புல டயர்ட்னஸ் தெரியறது. ஃபுல் டைமே உடம்புன்றது எனர்ஜியா இருக்கணும். அதுக்கு ஏத்த மாதிரி மைண்டையும் பாடியும் வச்சீங்கன்னா, நான் சொல்ற பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களால கட்டாயமா பண்ண முடியுங்க. கரெக்டான டைம்ல சாப்பிடுறது, கரெக்டான டைம்ல ஜீரணமாகுறது, கரெக்டான டைம்ல மோஷன் போறது, உடம்பு எனர்ஜியா இருக்கிறது. கடைசி விஷயம் தான் master, last but not the least. கடைசி விஷயம் மாஸ்டர் என்னன்னா, படுத்த உடனே தூக்கம் வரணும். படுத்துட்டு 5 செகண்ட், 1 2 3 4 5, அவ்வளவுதான், தூக்கம் வந்துட்டு இருக்கணும்.
இந்த மாதிரி நிறைய லக்கியான சில பேஷன்ஸ் சொல்லக்கூடாது, சில பப்ளிக் இருப்பீங்க. நீங்க சார் 5 செகண்ட்ல தூங்குவேன் சார் படுத்துட்டு, 1 2 3 4 5 தூங்கிட்டு இருக்கணும் படுத்த உடனே. இந்த மாதிரியான ஒரு தூக்கம் வந்துச்சுன்னா இது பேர் தான் குழந்தை தூக்கம்னு சொல்லுவாங்க, பேபி ஸ்லீப். இந்த விஷயம் நீங்க இருந்துச்சுனாலே 90% வியாதி வராதுங்க. ஸ்லீப் நீங்க இந்த 4 விஷயத்த கூட விட்டுருங்க. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த 4 விஷயத்த கூட விட்டுட்டு கடைசி விஷயத்துக்கு வாங்க. படுத்த உடனே நீங்க தூங்கிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த தூக்கம் வந்து ஒரு 6 மணி நேரத்துல இருந்து 8 மணி நேரம் வரையுமான ஒரு தூக்கமா இருந்துச்சுன்னா 90% வியாதி போயிடும். ஏன்னா பிராணா, நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. திருப்பியும் இந்த இடத்துல நான் அதை தான் வரேன். பிராணா பிராணா பிராணா. நீங்க தூங்கும் போது அட்லீஸ்ட் தூங்குற டைம்னா நம்ம எண்ண ஓட்டம் கம்மியா இருக்கு. தூங்குற டைம்ல எண்ண ஓட்டம் கம்மியாகும் போது உடம்புல நம்ம வந்து மெலட்டோனின் செரட்டோனின் 2 விதமான ஹார்மோன்ஸ் இருக்கு. அந்த ஹார்மோன் பத்தி பேசினா 2 மணி நேரம் தேவைப்படும். நான் சின்னதா உங்களுக்கு ஷார்ட்டா சொல்றேன். அந்த மெலட்டோனின் செரட்டோனின் ஹார்மோன்ஸ்ல நம்மளுடைய உடம்புல ஹீலிங் ஹார்மோன் இருக்கு. இன்னும் உங்க எல்லாருக்கும் புரியும் வகையில சொல்றேன்னா, உடம்புல வந்து ரிப்பேர் பண்றது, நம்ம பாடியை ரிப்பேர் பண்ணிக்க முடியும். நம்ம பாடி உள்ளவே வந்து ஒரு மெக்கானிக் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஹார்மோன் ஒன்று இருக்கு. அந்த ஹார்மோனே என்ன செய்யணும்னா உடலை போய் சரி செய்ய முடியும். கிவன் கண்டிஷன் பிராணா மனசு, இந்த 2 விஷயம் இருந்துச்சுனாலே நல்லா தூங்கிடுவோம். நல்லா தூங்கினாலே மனசுல கவலை இல்லைன்னு தான் மீனிங். படுத்த உடனே தூங்குறாங்க ஒருத்தவங்கன்னா அவங்க மனசுல கவலை இல்லைன்னா அதுக்கு மீனிங். கவலை இல்லாதவங்க நல்லா தூங்குவாங்க. நல்லா தூங்குறவங்களுக்கு உடல்நிலை நல்லா இருக்கும். எவ்வளவு பெரிய நோயா இருந்தாலும் சரியாவாங்க, ஆக்டிவா இருப்பாங்க. இதெல்லாம் அப்படி அப்படியே அதோட செயின். இதுதான் வந்து 5 மெயின் ஃபேக்டர்ஸ் நம்ம பாடியில செக் பண்றது. அதுக்கப்புறமா உணவு பழக்கத்திலேயே நீங்க வேற வேற மாதிரி எல்லாம் மாத்தலாம். ஒரு நாளைக்கு உணவை கம்மி பண்ணலாம், அதெல்லாமும் இருக்கு. நம்ம அதுல இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் எல்லாம் சொல்லுவாங்க. ஜென்ரலா நம்மளால வந்து அதெல்லாம் பண்ண முடியுமான்னு பாருங்க. ஃபாஸ்டிங் நம்மளால பண்ண முடியுமான்னு பார்த்துதான் பண்ணணும். நம்ம போய் ட்ரை பண்ணிட்டு அதோட சைடு எஃபெக்ட் எதுவும் வந்துடக்கூடாது. அதனாலதான் நீங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிஸ் பண்ணுங்க ஃபாஸ்டிங் எல்லாம். ஏன்னா ஃபாஸ்டிங்ல சயின்ஸ் இருக்கு. நான் வேணா அடுத்தடுத்த கிளாஸஸ்ல நான் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும் போது ஃபாஸ்டிங்ல என்ன சயின்ஸ் இருக்கு. ஃபாஸ்டிங்னா விரதம் இருக்கிறது. சிம்பிள் டேர்ம்ஸ் சொல்லணும்னா நம்ம ஒரு பொழுது இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, விரதம் இருக்கிறதுன்னு. அந்த ஃபாஸ்டிங்ல பெரிய சயின்ஸ் இருக்கு. ஃபுட்டு நம்ம வந்து கம்மி குவான்டிட்டியில எடுத்தா அதுக்கு வந்து வேற மாதிரி, அப்ப நீங்க அதோடைய ஃபாலோ பண்றது அதுக்கு மெத்தட் வேற மாதிரி. ஏன்னா இப்ப நீங்களே ஒருத்தவங்க ஒரு ஒரு ஐடியாலஜி வச்சிருப்பீங்க. சில பேர் ஃபுட்டு கம்மியா சாப்பிடுறது, சில பேர் ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் சாப்பிடுறது, அந்த மாதிரி சிலது இருக்கு. அதுக்கு கூட கரெக்டான முறையில நீங்க பிராக்டிஸ் பண்ணணும். உங்க உடம்புக்கு ஒரு நாளைக்கு நீங்க ஒரு முறை கூட சாப்பிடலாம், அருமையா இயங்கும். ஆனா அதுக்கு பிராக்டிஸ் வேற மாதிரி. நம்ம வந்து ஒரு இந்தியனா ஒரு தமிழனா இருக்கும் பட்சத்துல 3 வேளை சாப்பாடு நம்ம அப்பா அம்மா நம்ம கொடுத்து வளர்த்துட்டாங்க. நம்ம 3 வேளை சாப்பாடுக்கு வந்து நம்ம பழகிட்டோம். அதனால அட்லீஸ்ட் இந்த 3 வேளை சாப்பாடு கரெக்டான டைம்ல சாப்பிட்டு ஜீரணம் ஆயிட்டு மோஷன் போயிட்டு உடம்பு எனர்ஜியா இருக்கு தூங்குங்க. ஃபர்ஸ்ட் அதை பண்ணுங்க. அதுக்கு அடுத்தடுத்த அடுத்தடுத்த லெவல்ஸ் எவ்வளவோ இருக்குது நம்ம உடலை வந்து இன்னும் மேம்படுத்துறதுக்கு. மேம்படுத்தணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க இந்த 5 விஷயம் டிக் ஆகணும். இந்த 5 விஷயம் டிக் ஆனாதான் அடுத்தடுத்து நான் சொல்லிக் கொடுக்கவும் முடியும், அடுத்தடுத்து இந்த உடலை மேம்படுத்தவும் முடியும். இதுதாங்கய்யா.
அருமைங்கய்யா, மிக்க அருமை.
ஆமா.
எனக்கு குறித்து இந்த கிளாஸ்ல ரொம்ப ஹைலைட்டான செஷன் இப்ப நீங்க சொன்னது.